வணக்கம் மகளே, இந்த வீடியோல விஜய் விஷால் இன்னும் என்னென்ன தான் பண்ண காத்திருக்காரு, இது எதையுமே விஜய் சேதுபதி கேட்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. காலைல நீங்க இன்னைக்கு ப்ரோமோலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனை. அன்சிதா தர்சிகா, அதாவது ஆனந்தி கூட சொல்லியிருப்பாங்க, ஒரு பையனுக்காக ரெண்டு பொண்ணு அடிச்சுக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை அது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இது முழுக்க முழுக்க காரணம் இதுல விஜய் விஷால் தான் டபுள் ஸ்டாண்டர்டா டபுள் கேம் ஆடிக்கிட்டு ரெண்டு பேர்ட்டையும் நல்ல மாதிரி நடிச்சுட்டு ஓட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இப்போவுமே அதுதான் வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன நடந்திருக்கு எதுங்க தான் நான் டீட்டெயிலாக சொல்றேன். இந்த எச்சத்தனத்தை என்ன பண்ணாங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை புதுசாக பார்க்குற ஆட்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஸோ நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு. இந்த பொம்மை டாஸ்க்ல அன்சிதா ஜாக்லின் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுது. இந்த 2:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சரியா? உட்காந்து இந்த மாதிரி விஜய் விஷால், அதாவது அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க ஒரு கண்டென்ட் தனியா போயிட்டு இருக்கு, அதை நான் அடுத்து சொல்றேன். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இது அன்சிதாவும் நம்ம விஜய் விஷாலும் வந்து தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தனியா தான் உட்காந்தாங்க, பவித்ரா ஜனனியோட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. சரியா? அன்சிதா, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால், அதாவது தர்சிகா போய் படுத்ததுக்கு அப்புறம், அதாவது அது ஒரு கண்டென்ட் எனக்கு தோணுது, அதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க போய் தூங்குனதுக்கு அப்புறம் இவர் படுத்து கிடந்தவர் சத்தம் போடாம எந்திரிச்சு வந்து இப்போ வந்து அன்சிதாவுக்கு வந்து கம்பெனி கொடுத்துட்டு உட்காந்துருக்காப்ல. அன்சிதா வந்து டைரக்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. சரியா, எனக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. இப்ப இவர் வந்து உட்காந்துட்டு அன்சி அஷின் அசினா, அன்சி இல்ல அசினா, பேசுறது எல்லாமே தங்கம் செல்லம் இந்த மாதிரிலாம் ஒரு சில கண்டக்ட்லாம் வந்து பேசிட்டு இருக்காப்ல. இப்ப பேசும்போது கூட தலைவன் அப்படியே கள்ள போடுற மாதிரியே தான் பேசுறான். ஆனா யோக்கிய மாதிரியே நான் வந்து உங்க ரெண்டு பேர்ட்டையும் தான் நல்லா பழகிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்பயுமே அன்சிதா வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, ஏ நீ சொல்றது கரெக்டு தான், அது இங்க வந்து கிடையாது, நான் என்னோட இதுல சொல்றேன், நான் தர்சிகாவிட்ட வந்து நான் பண்ணது வேற, இவன் வந்து எப்படி பேச்ச போடுறான் அப்படின்னா விஷால் நீ ஏன் என்கிட்ட பேச மாட்ற, என்னாச்சு உனக்கு, ஏன் என்கிட்ட பேசல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை வந்து போட்டுட்டு இருக்கான். நீங்க எபிசோட்ல கூட பாத்துருப்பீங்க, அந்த சீன் தான் இது. ஸோ பேச்சை போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றான். அப்ப அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றா, நான் அவளோட நல்லதுக்காக தான் நான் வந்து பேசினேன், யாரு நான் வந்து தர்சிகாவோட நல்லதுக்காக தான் நான் வந்து பேசினேன். ஏன்னா இந்த வீடு வந்து சும்மா சின்ன சின்ன சாதாரண வீடு கிடையாது, எங்க பார்த்தாலும் கேமரா, எது பேசினாலும் வெளியில எப்படி போகணும்னு தெரியாங்க, ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் அது எதையுமே காதுல வாங்காம இவன் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றா, அது எப்படி இருக்குன்னா தர்சிகாவுக்கு எதிராக எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை, தர்சிகாவுக்கு எதிரான நான் சொல்லிட்டேன் அவள்கிட்ட பண்ணிட்டேன், அன்னைக்கு என்ன பண்ணோன்னே அதேதான். ஆனா இந்த இவன் இந்த எச்சத்தனத்தை இவன் பண்ணிட்டு இருக்கிறது வந்து எவ்வளவு கேவலமா இருக்குன்னா ரெண்டு பொண்ணுங்களையே கோத்து விட்டு போற மாதிரி தான் இருக்கு. ஆல்ரெடி இதே மாதிரி போய் பேசினதான் பேசி விட்டு தர்சிகாட்ட ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி இப்ப அவங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து முடிஞ்சு போச்சு. இப்ப அதே மாதிரி வந்து இப்ப நைட்டு உட்காந்து வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாட்ட, அன்சி அஸ்வினு ஏன் பேச மாட்டீங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை, அது அப்படி இல்லை தங்கம் இப்படி இல்லை தங்கம், நான் சாச்சனை இந்த வீட்லயே நான் நல்லா பழகுறதுன்னா உங்க ரெண்டு பேர்கிட்ட தாண்டி உன்னையும் டீ போட்டு ஜாலியா பேசுவேன், அவள்கிட்ட தர்சிகாட்டையும் கொஞ்சம் நல்லா பேசுவேன், வேற யார்ட்டையும் நான் பேசி பார்த்திருக்கியா, மத்த எல்லாரையும் வாங்க போங்க தாண்டி பேசுவேங்கிற மாதிரி நல்லவன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். இவனை என்னத்தான் பண்ணலாம், எதால அடிச்சா அவன் திருந்துவான், இவனை இப்பயாவது வந்து விஜய் சேதுபதி இதுக்கப்புறமா இதை எதாவது கேட்பாரா, இல்ல இப்படியே இவங்களும் வந்து மாமா வேலை பார்த்துட்டு கண்டென்ட் கிடைக்குதேன்னு கேமரா வச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.